மின்சார வாரியம் தூண்டுதலின் பேரில் காவல்துறை மிக கடுமையான நெருக்கடிகளை போராடி வருகின்ற ஊழியர்களுக்கு அளித்து வருகிறது. நள்ளிரவில் கைது செய்வது, விடியற்காலையில் விடுவிப்பது, போராட்ட களத்தை மீண்டும் அனலாக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த காவல்துறை தொடர்ந்து செய்து வருகிறது. நம்முடைய கோரிக்கை என்பது கேங்மேன்களை கள உதவியாளர்களாக மாற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கை. இன்றைய தினத்திலிருந்து நம்மளுடைய போராட்டத்தை மேற்பார்வை பொறியாளர் அலுவலகத்தின் முன்னாலே மறுக்கப்படும் என்று சொன்னால் நம்முடைய போராட்டத்தினுடைய வடிவங்களை, திசைகளை நாம் மாற்ற வேண்டிய சூழலில் இருக்கிறோம். இப்ப நம்மளை கைது பண்றாங்க காவல்துறை, மண்டபத்தில் விற்பாங்க. மண்டபத்தில் நாம் என்ன மாதிரியான வேலைகளை நாளைக்கு செய்ய வேண்டும் என்பதை சங்கம் கேங்மேன்களுக்கு சொல்லுவோம். ரைட் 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 அண்ணா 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 கோரிக்கையை வைப்போம். சரி சரி சரி, இல்ல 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 ஓகே ஓகே. உங்களுடைய உணர்வுகளை நாங்கள் உள்வாங்கிக் கொள்கிறோம். அநேகமாக காவல்துறை நம்மளோடு காட்டுகிற இந்த கெடுபிடியை இந்த இந்த இதுக்கு முழுமையான முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் வாரிய தலைவரை சங்கத்தோடு பேச வைக்க வேண்டிய வேலையை காவல்துறை செய்ய வேண்டும். இல்ல டெய்லி நீங்க இந்த இன்ப வேதனையை அனுபவிக்க வேண்டியது இருக்கும். நாங்க வேலைக்கு போறதில்லைன்னு முடிவு கொண்டோம். இந்த இன்ப வேதனையை காவல்துறை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய உயர் அதிகாரிகளோடு தொழிற்சங்கத்தை பேச வைக்கணும். அது பேச வைப்பதுதான் ஒரே தீர்வு. பல்வேறு நேற்று வந்து ஏசி டிசியா தான் வலியுறுத்துறாங்க, இன்னைக்கு உள்ளே விடமாட்டேன்றாங்க. நாம் நேற்று கைதாகுவோம் என்று சொன்னோம், சொன்னதை செய்தோம். கைதாகிட்ட எந்த தள்ளு முள்ளும் இல்ல, எந்த உரசலும் இல்ல, தானாக வந்து கைதானோம். இன்றைக்கு உங்களுடைய ஆர்ப்பாட்டம் இங்கு தொடங்கலாம் என்று சொன்னார்கள். காவல்துறை அவர்கள் சொன்னதை மீறுகிறார்கள். அப்படி என்னன்னா இந்த அரசாங்கம் மீறுகிறதுன்னு அர்த்தம். காவல்துறை மீறுகிறதுன்னா அரசாங்கம் மீறுகிறது என்று அர்த்தம். அரசாங்கம் மீறுகின்ற நடவடிக்கையை செய்கின்ற பொழுது நாம் என்ன மாதிரியான நடவடிக்கைகளுக்கு தயாராக வேண்டியது இருக்கிறது என்பதை நம்முடைய பொதுச் செயலர் அவர்கள் சொல்லுவார்கள். கைது செய்ய வேண்டும் என்று காவல்துறை முடிவெடுத்திருக்கிறது. கைதாவோம். நம்மளுக்காக இன்னும் ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் தமிழகம் முழுவதும் கூட இருக்கிறார்கள். காலையிலேயே ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் ஊழியர்கள் அந்தந்த பிரிவு அலுவலகத்துக்கு முன்னாலே கூடியிருக்கிறார்கள். மாலையில் மேற்பார்வை பொறியாளர் அலுவலகத்துக்கு முன்னாலும் தலைமை பொறியாளர் அலுவலகத்துக்கு முன்னாலும் கூட இருக்கிறோம். முடிந்தால் இந்த காவல்துறை கைது செய்து கொள்ளட்டும். வரக்கூடிய இன்னல்களையும் காவல்துறையை பார்த்துக் கொள்ளட்டும். மற்றதை பொதுச் செயலர் அவர்கள் பேசுவார்.
தோழர்களே,
தமிழகம் முழுவதும் நமது போராட்டம் மிக சக்தியாக நடந்து கொண்டிருக்கிறது. கோவையில் ஏழே முக்கால் மணிக்கு ரெண்டாயிரம் பேர் வந்துட்டான், காலை ஏழே முக்கால் மணிக்கு. அதேமாதிரி தஞ்சாவூர், திருச்சி, பல்வேறு ரீஜனல் ஆபீஸ்ல இந்த போராட்டம் தொடர்கிறது. மின்சார வாரியம் தொழிற்சங்கத்தை ஜனநாயகபூர்வமாக அழைத்து பேசுவதற்கு தயாரல்லாத சூழலில் நமது போராட்டம் மேலும் மேலும் வலுப்பெறுமே தவிர பின்வாங்க மாட்டோம். பின்வாங்கியத வரலாறு இல்லை என்பதை இந்த அரசாங்கத்துக்கு நிர்வாகத்துக்கு சொல்லுவோம். Gangman போராட்டம் என்பது சாதாரண போராட்டம் அல்லது. மின்சார வாரியத்திலே மூணு கோடியே நாற்பது லட்சம் மின் நுகர்வோருக்கு சேவை செய்யக்கூடிய அந்த இடத்தில் தனது உயிரை பணயம் வைத்து வேலை செய்கின்ற அந்த ஊழியர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற தயாராக இல்லை இந்த நிர்வாகம் என்று சொன்னால், தயாராக இல்லை இந்த அரசு என்று சொன்னால், அப்படிப்பட்ட அரசையும் நிர்வாகத்தையும் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பது சீட்டு சங்கத்துக்கு தெரியும். அப்படி எதிர்கொள்வோம், நிச்சயம் நாம் வெல்வோம். ஆகவே காவல்துறை கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இன்றும் நாம் கைதாவோம், அமைதியாக மண்டபத்தில் இருப்போம். மின்சார வாரியம் நமக்கு பேச்சுவார்த்தை அழைப்பார்கள் என்று நம்புறோம். இன்றைக்கு அழைக்கவில்லை என்று சொன்னால், அதுவும் மூன்று மணிக்கு முன்னால் அழைக்கவில்லை என்று சொன்னால், ஏற்கனவே தமிழ்நாடு முழுக்க கால் கொடுத்தாச்சு. அஞ்சே கால் மணிக்கு நிரந்தர ஊழியர்கள் அனைவரும் எல்லா எஸ்சி ஆபீஸ் வந்துடுவாங்க. நிரந்தர ஊழியர்கள் அனைவரும் வருகின்ற எஸ்சி ஆபீஸ் வருகின்ற நிரந்தர ஊழியர்கள் திரும்பி வேலைக்கு போக மாட்டோம் என்பதையும் அவர்கள் சொல்லியிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழலை மின்சார வாரியம் ஏற்படுத்தக்கூடாது, தமிழக அரசு ஏற்படுத்தக்கூடாது என்பதுதான் நமது வேண்டுகோள். தொழிலாளர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு பேச்சுவார்த்தைக்கு அழைக்காத இந்த நிர்வாகத்தை பேச்சுவார்த்தை அழைங்க என்று சொல்லாத இந்த அரசாங்கத்தை நாம் எப்படி எதிர்கொள்வது என்பதை தொடர்ந்து பேசுவோம், விடமாட்டோம். இந்த கோரிக்கை இன்றோடு முடிவதல்ல, அந்த கோரிக்கை முடிகின்ற வரையில் நமது போராட்டம் தொடரும். அமைதியாக கைதாவோம், மண்டபத்தில் இருப்போம். வெற்றி நமக்கு கண்டிப்பாக கிட்டும். வெற்றி நமதே. வாங்க. வெல்லட்டும், வெல்லட்டும்.